வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக செய்யக்கூடிய பூண்டு தக்காளி தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதோட அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சட்னியும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை dinner க்கு வந்து நீங்கள் செய்யலாம். ரொம்பவுமே ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இதை ரெண்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வரமிளகாய் எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன வரமிளகா தான், அதனால் பத்து எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க போதும். இப்போ இதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக மூணு தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நான் வந்து தண்ணி ஊற்றலை. நம்ம தக்காளி பழம் சேர்க்கும் போது அதுலேருந்தே தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியே இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஊற்றிட வேணாம். ஏன்னா நம்ம தோசையாக ஊற்றுறதுனால ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா உங்களுக்கு தோசை வந்து இழுக்க வராது. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவே கெட்டியாக தான் இருக்குது, ரொம்ப நான் வந்து தண்ணி ஊற்றலை. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரைக்கையிலே உப்பு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகா வத்தல் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லா சூப்பராக ரெட் கலரில் வரும். அது இருந்துச்சுன்னா அதில் ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. அது வந்து கலருக்காக மட்டும்தான், காரம் வந்து அதில் இருக்காது. இப்போ நல்லா கலந்தாச்சு. இது வந்து அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சிச்சுன்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வறுத்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத இருந்தாலும் பரவாயில்ல. இதை சேர்த்து இப்போ வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை ஓரளவுக்கு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா எள்ளு வந்து படபடன்னு பொரியணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துட்டு அமர்த்திடலாம். எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கணும், அதுக்காக எண்ணெய் கொஞ்சமாக விட்டால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு எட்டு வரமிளகாய் எடுத்துக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன சுண்டக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எள்ளும் கடலைப்பருப்பும், அதாவது வேர்க்கடலையும் வறுத்ததை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், வரமிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு இது எந்த அளவுக்கு தேவையோ, கெட்டியாக வேணாலும் கெட்டியாக அரைச்சிக்கலாம், தண்ணியாக வேணாலும் தண்ணியாக அரைச்சிக்கலாம். அதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தோசை மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ரெண்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டோம். நல்லா சூப்பராக வந்துருச்சு. உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் புளிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு சுவை வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சாப்பாடு வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால தண்ணி ஊற்றிருக்கேன். தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். கரைச்சி கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். எனக்கு வந்து கல் பெரிய கல், ஆனால் பர்னர் வந்து சின்னதாக இருக்கிறதுனால தீ அந்த அளவுக்கு எல்லா இடமும் ஒன்றும் சொன்னாப்புல சாரலை. நான்ஸ்டிக் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பராக வரும். இல்லை கல் வந்து நல்லா கொஞ்சம் இதை விட சின்ன கல்லை வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த தோசைகளுக்கு வந்து பெரிய பர்னராக உள்ள உள்ளதாக இருந்தால் தான் கரெக்டாக வரும். நல்லா தோசை சூப்பராக வரும் இந்த கல்லில். இது பர்னர் சின்னதாக இருக்கிறதுனால தீ வந்து இந்த ஓரம்லாம் அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக தான் வருது. இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலர் பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது.
இப்போ அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். நல்லா ரெண்டு மணி நேரம் வந்து நம்ம புளிக்க விட்டதுனால அருமையாக வந்திருக்கு. நான் வந்து சின்னதாகவே ஊற்றிக்கிறேன். இப்போ தான் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது தோசையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அருமையான தக்காளி தோசையும் அதுக்கு சூப்பரான வேர்க்கடலையும் எள்ளும் போட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.